அக்டோபர் 2023ல இருந்து 79 hospital அவன் அடிச்சு டார்கெட் பண்ணி. யாரு? israel. ஒரே டைம்ல 800 பேஷண்ட்டை பண்ணான். israel அவன் நாட்டத்தோட சண்டை போடல. அப்போ ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் வளையல் அடிச்சு இவன் வந்து போர் நடத்திக்கிட்டு இருக்கான். trump வந்து பூச்சாண்டி தான் காட்டுறாரு. அவங்களுக்கு பொலிட்டிக்கல், எக்கனாமிக்கல், மிலிட்ரி மூணு விதமாகவும் வீக்கா இருக்குது america வும் israel உம். மதவாத அரசியல் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் பேச ஏதாவது அருகதை இருக்கா america வுக்கு? america ல எவ்வளவு மோசமாக பெண்களை நடத்துறாங்க, அவங்க எவ்வளவு மோசமாக பெண்களை சித்தரிக்கிறாங்க. நீ எந்த கட்சியா இருந்தாலும் பொறுக்கி தாண்டா நீ. ஏன்னா israel உக்கு எல்லா கட்சியும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா எல்லாத்தையும் அவங்க வந்து போட்டு மிதிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சின்ன பையன் மண் எடுத்து தின்னு கேட்கறாங்க.
thamizharkalagam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு mathur sathya இணைந்திருக்கிறார். வணக்கம் சத்யா.
வணக்கம் சார்.
israel ஓட hospital ஐ அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து Iran சரண்டர் ஆகணும் அப்படின்னு trump சொல்றாரு, இல்லை இனிமே தான் எல்லாமே ஆரம்பம் அப்படின்னு khomeini சொல்றாரு. என்ன நடக்குதுங்க?
அதான் முதல்ல எப்படி செய்தி நம்மள்ட்ட வெளியிடுறாங்க பாருங்களேன். Iran hospital ஐ தாக்கியது. எவ்வளவு கேலி கூத்தானதுன்னா, இன்னைக்கு நீங்க வந்து என்னை கத்தியில குத்திங்கன்னா தப்பு. ஆனா அந்த கத்தியில குத்துறது மட்டும் சொன்னா நான் தப்பு ரைட்டுன்னு நீங்க தீர்மானிக்கிறத எப்படி தீர்மானிப்பீங்கன்னா, உங்களுக்கு எதிராக தான் தீர்மானிப்பேன். ஆனா ஏற்கனவே நான் உங்களை கன்ல சுட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப நீங்க கத்தியில குத்துறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவானது. அப்ப போர்க்களம் எப்படி இருக்குன்றது முதல்ல அடிக்கிறவன் தான் தீர்மானிக்கிறான். முதல்ல அடிச்சது யாரு? israel தான் அடிச்சிருக்கான். 3 வருடங்கள்ல, கடந்த 3 வருடங்கள்ல எப்ப அக்டோபர் 2023ல இருந்து 79 hospital அவன் அடிச்சிருக்கான் டார்கெட் பண்ணி. யாரு? israel. காசாவில் 30, லெபனான்ல 46, இந்த வாரத்துல இருந்து Iran ல 3 hospital, மொத்தம் 79 hospital அடிச்சிருக்கான் அவன். இந்த 79 hospital அடிச்சது எதுவுமே நியூஸ் ஆகல. Iran ஒரு மிலிட்டரி டார்கெட் மேல குண்டு போடுது, பக்கத்துல இருக்கிற hospital ல சேதாரங்கள் ஆகுது. hospital ல டார்கெட் பண்ணி அடிக்கல. நீங்க அந்த விஷுவலை பாத்தீங்கன்னா தெரியுது, அது பக்கத்துல ஒரு 2-3 பில்டிங் தள்ளி விழுவுது. அதோட டீப்ரி, அந்த கழிவுகள்லாம் வந்து இங்க அடிக்குது, ஜன்னல்கள் எல்லாம் உடையுது, hospital ல இருந்து எல்லாம் வெளில கூட்டு போறாங்க. டார்கெட் பண்ணி அவன் 79 hospital என்ன சொல்லி அடிச்சானா israel, கீழே ஹமாஸ் பதுங்கியிருக்காங்க, கீழே ஹெஸ்புல்லா பதுங்கிருக்காங்கன்னு சொல்லி ஒரே டைம்ல அல் அஃப்ஸ்கா hospital னு சொல்லிட்டு ஒரே டைம்ல 800 பேஷண்ட்டை பண்ணோம். அதெல்லாம் எதுவுமே செய்தி ஆகல. இது செய்தி ஆகுதுன்னா அப்ப சர்வதேச ஊடகங்கள் இல்ல சர்வதேச நிறுவனங்கள் யாரு பக்கம் இருக்கு, எந்த பக்கம் இருக்கு அப்படின்ற அரசியல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, Iran israel சண்டையில Iran தன் பலத்தை கொண்டு போராடுகிறது. தன்னோட மக்கள் வரி பணத்துல, தன்னோட மக்கள் உழைப்புல, தன்னோட இறையாண்மையில அது போராடிக்கிட்டு இருக்கு. ஆயுதங்கள் கொஞ்சமா வந்து russia ட்ட இருந்து china ட்ட இருந்தும் ஆயுதங்கள் வாங்குறதா சொல்றாங்க. அது வாங்க தான் செய்யறாங்க. யாரும் இவங்களுக்கு வந்து தானமாலாம் கொடுக்கல. அதாவது இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பொருளியல் ரீதியான தடை இவங்க மேல Iran மீது இருந்தபோது அந்த தடையை மீறி china வும் russia வும் மட்டும் அவங்கள்ட்ட ஆயுத வர்த்தகம் வச்சுக்கிச்சு. ஆனால் israel அவன் நாட்டத்தோட சண்டை போடல. US, UK, France, Germany, India, Canada எல்லா நாடுகளும் இவனுக்கு கொண்டு போய் ஆயுதத்தையும் பணத்தையும் கொட்டுது. அப்போ ஊர்ல இருக்கிறவனெல்லாம் வளையல் அடிச்சு இவன் வந்து போர் நடத்திக்கிட்டு இருக்கான். இப்போ போர் நடத்துறதுக்கு காரணமா என்ன சொல்றான் அப்படின்னா, அவங்க அணு ஆயுதம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கான திறனை வளர்த்திக்கிறாங்க. இன்னும் சில மாதங்கள்ல அணு ஆயுதத்தை அவங்க தயாரிச்சிருவாங்க. உங்களுக்கு இப்போ வீடியோஸ்லாம் பரவிட்டு இருக்கு இன்டர்நெட்ல, நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். 1989ல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதே வதந்தியை தான் Iran மேல பரப்பிட்டு இருக்காங்க. இன்னும் சில மாதங்கள்ல அவங்ககிட்ட அணு ஆயுதம் வந்துடும். சில மாதங்கள்னு சில மாதங்கள் வந்து இவனுக்கு 1990ல Israel ன்ற ஒரு நாடே இல்லாம போயிருக்கும். ஆனா அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அது வதந்தியாகத்தான் இருக்கு. அந்த வதந்தியை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா Iran மீது தொடர்ந்து போர் தொடுக்குது. ஏன் அப்படின்னா அந்த மத்திய கிழக்குல Iran மட்டும்தான் அமெரிக்க வல்லாதிக்கத்துக்கு படியாத ஒரு நாடா இருக்கு. சிரியா இன்னைக்கு படிஞ்சிருச்சு. அசாத் ரெஜிம் கீழே விழுந்தோடனே இப்ப பொம்மை அரசாங்கம் தான் சிரியால இருக்கு. ஈராக்ல பொம்மை அரசாங்கத்தை தான் வச்சிருக்காங்க. Israel இவங்க பக்கம் தான் இருக்கு. அதே பக்கம் அந்த பக்கம் சவுதி முழுக்க முழுக்க அமெரிக்கா ஆதரவு நாடு தான். அப்ப அப்படி இருக்கும்போது Iran மட்டும்தான் இவங்க கண்ணில் தைத்த முள்ளா இருக்குது. அப்ப அதை ரிமூவ் பண்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணணும்னா இந்த முழு வீச்சாக அவங்க மேல அதாவது முன்னாடி போய் தாக்குறாங்க. ஆனா இதுல காமெடி என்ன அப்படின்னா, Iran அப்படிங்கிற தேசம் அதற்கு இது புதிதல்ல, அது இதை தாங்கும். ஆனா 1953ல இதை பார்த்துக்கிட்டு 1953ல இன்னைக்கு வந்து அன்னைக்கு அது வதந்தியா இருந்துச்சு. 1990களுக்கு அப்புறம் அது உண்மை நிரூபிக்கப்பட்டுச்சு. CIA ஒத்துக்குச்சு. அமெரிக்காவின் உளவுத்துறை நிறுவனமான CIA நாங்க தான் உள்ள புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கவிழ்த்தோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து வெளிப்படையா ஒத்துக்கிற உண்மை. 1953ல ஆட்சியை கவிழ்த்துறாங்க. அதை மக்கள் 25 வருஷம் போராடி 1979ல அதை திருப்பி விடுறாங்க. தங்களுக்கான ஆட்சி அமைக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க, சரி ஆட்சி தான் மாற்ற முடியல, அதனால இனிமேல் என்ன பண்ணுவோம், வேற எதுல வழியில குடைச்சல் கொடுப்போம்னு 1980ல இருந்து 88 வரைக்கும் சதாம் ஹுசேனை வச்சு போர் புரிய வைக்கிறாங்க. ஈராக் தான் பக்கத்து நாடு. ஈராக் Iran போர் 8 வருஷம் நடக்குது. 10 லட்சத்துக்குள்ள இருந்து 15 லட்சத்துக்குள்ள ஈரானியர்கள் இறக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, 10 லட்சம் பேர் இறக்குறாங்க. இந்தியாவில வந்து 20ஆம் நூற்றாண்டுல ஒரு 1990கள்ல 10 லட்சம் பேர் ஒரு போர்ல இறந்தாங்கன்னு சொல்லி நம்ம எப்படி ரத்தம் கொதிச்சிருக்கோம். அங்கங்க ஒரு 10-20 பேர் வந்து பாகிஸ்தான் போர்ல இல்ல அப்பப்ப அந்த பார்டர்ல வந்து தாக்குதல் நடத்துறதுக்கே நம்ம எப்பனாலுமே பாகிஸ்தானை பார்த்து பார்த்தா வெட்டுறா அப்படின்ற அளவுக்கு இருக்கோம். அப்படின்னா ஒரு 15 லட்சம் பேரை வந்து காவு கொடுத்துருக்கு அந்த நாடு. அதையும் அந்த நாடு தாங்கிடுச்சு. சதாம் ஹுசேனும் இவங்களுக்கு எதிராக திரும்பிட்டாரு, யூஎஸ்க்கு எதிரான அவரையும் போட்டு தள்ளிட்டாங்க. சரி, இப்ப அந்த பக்கத்து நாட்டை வச்சு போர் தான் புரிய முடியல, முழு வீச்சா போர் புரிய முடியலன்னு போராளி குழுக்களை உருவாக்குறது. ஐசிஸ் போராளிகள், அல்கைதா போராளிகள், இந்த மாதிரி உருவாக்கி, முஜாஹிதீன் போராளிகள் இப்படி உருவாக்கி, போராளிகள்னா என்ன பயங்கரவாதிகளை உருவாக்கி தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் அவங்க தலைவர்கள் வந்து பிளேன்ல போனா அதை கிராஷ் பண்ணி அசாசினேட் பண்றது, ஏதாவது விஷத்தை கலக்கிறது முயற்சியில் ஈடுபடுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த குடைச்சலை வந்து Iran உக்கு கொடுத்துக்கிட்டே வருது அமெரிக்கா. அதாவது Israel வரையா தான் இந்த குடைச்சலை கொடுக்குது. ஏன்னா Israel அப்படிங்கிறது ஒரு தேசமே கிடையாது, அது அமெரிக்காவோட ஒரு போஸ்ட். என்ன அப்படின்னா ராணுவ ரீதியாக வந்து Iran வந்து israel க்கு ஈடு கொடுக்க முடியாம இருக்கலாம். israel ட்ட தான் சொல்றேன், எல்லா நாட்டுகளோட வெப்பன்ஸும் இருக்கு. ஆனாலும் Iran 2000 பேர் இழந்தும் சண்டை போடும். israel 100 பேர் இழந்தா கூட தாங்காது அதை. ஏன்னா israel மக்கள் அந்த மாதிரியான இழப்பை பார்த்ததே கிடையாது. அவங்க வந்து இத்தனைக்கும் அதுல ஒரு 30% பேர் israel ல இருக்கிற யூதர்கள் 30% பேர் டபுள் பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க. america வோ யூகேவோ டபுள் பாஸ்போர்ட் வச்சிருப்பாங்க. அவங்களாம் அவ்வளோ பணக்காரங்களாம் அங்கிருந்து இங்க வந்து செட்டில் ஆயிருப்பாங்க. அவங்களுக்குலாம் கண்டிப்பாக போரெல்லாம் கிடையாது, பட்டாசு வெடிச்சாலே கிளம்பி ஓடி போயிடுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு வந்து ஜெருசலேம்ல இருந்து டெல்லவீவ்ல இருந்து யூதர்கள் வந்து கார்லயும் ஃபிளைட்லயும் அவ்வளோ அலமோதிக்கிட்டு வெளியே போறாங்க. யூதர்கள் வெளியே போகக்கூடாதுன்னு வந்து அறிவிப்பு கொடுத்துருக்கு israel அரசாங்கம். மற்ற நாடுகள்ல இருக்கிறவங்களாம் முதல்ல போட்டோம், நீங்க போகாதீங்கன்னு. ஏன்னா நீ போற அப்படிங்கிறது வந்து பெரிய லெவல்ல பொலிட்டிக்கலி வந்து ஒரு அசிங்கமா மண்ணக்கவன மாதிரியான ஒரு சிம்பல் ஆயிரும். இன்னைக்கு அதையை தாண்டி ஒரு 3 காரணங்கள் சொல்லலாம் ஏன் america வந்து போருக்கு போகாது. இன்ன வரைக்கும் பாருங்க, பூச்சாண்டி தான் காட்டிட்டு இருக்காங்க. போர் ஆரம்பிச்சதுலேருந்து trump வந்து நாங்க போர் புரிய சொல்ல, israel போய் அடிச்சிட்டான், ஆனா எங்க பேச்சை கேட்கலாம் அது இன்னும் வந்து மோசமாகும் மிரட்டிக்கிட்டே இருக்காரு.
அதான் அந்த khomeini இருக்க இடம் கூட வந்து எங்களுக்கு தெரியும் சொல்லும்போது putin சொல்றாரு அது வேணாம் அப்படின்னு america வந்து வார்ன் பண்ற மாதிரி சொல்றாரு.
இடம் தெரியும்
இன்னொரு பக்கம் வடகொரியா வந்து Iran தனியா இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
trump வந்து பூச்சாண்டி தான் காட்டுறாரு. இப்ப khomeini இருக்கிற இடம் தெரியும், நாங்க அவரை விட்டு வச்சிருக்கோம், எங்க கருணையின் எல்லை வந்து ரொம்ப சிறிது, அதை மோதி பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி பஞ்சவசனம்லாம் பேசுறாரு இல்லையா? முதல்ல இந்தியர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன், யாராச்சும் மோடியை பத்தி இப்படி பேசுனா, நம்ம மோடி எதிர்ப்பாளர் தான், ஆனா மோடியை பத்தி trump இப்படி பேசுனா நம்ம சும்மா இருப்போமா? முதல்ல அமெரிக்காக்காரனை பிடிச்ச நாலு சாத் சாத்திரான்னு இருப்போம் இல்லையா? அப்ப அதே உணர்வு தானே ஈரானிய மக்களுக்கு இருக்கும். அப்ப ஈரானியர்கள் வந்து அமெரிக்க எதிர்ப்பு israel எதிர்ப்புல இருப்பது நியாயம்தான். இப்ப trump ஏன் இந்த பூச்சாட்டி காட்டுறாரு அடிக்க மாட்டார் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு பொலிட்டிக்கல், எக்கனாமிக்கல், மிலிட்ரி 3 விதமாகவும் வீக்கா இருக்குது அமெரிக்காவும் israel உம். நீங்க நினைக்கலாம் வந்து என்னடா அவங்க தானே பெரிய கண்ட்ரியா இருக்காங்க, அவங்க தானே பேரழிவு ஏற்படுத்துறாங்க, அவங்க எப்படி வீக்கா இருக்காங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா, முதல்ல மிலிட்ரி ரீதியா பார்ப்போம். மிலிட்ரி ரீதியா israel வந்து அயன்டோம் அயன்டோம்னு கூவி கூவி வித்துது, உலகம் ஃபுல்லா அதை வித்துருக்கு வேற. அயன்டோமை தாண்டி யாரும் உள்ள வந்து அடிக்க முடியாது அப்படின்னா, Iran 3 நாளா நைட்டு போட்டு பெல்ட் எடுத்து வெளு வெளுன்னு இழுக்கிறான். அயன்டோமை தாண்டி அந்த சூப்பர் சானிக் மிசைல், அந்த ஃபத்தா மிசைல்ஸ்லாம் போய் அட்டி பொழக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப நாளா வந்து பறைசாற்றுக்கிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, இந்த காசா மீதான இன அழிப்பு, இல்ல Iran மீது, இல்ல அந்த பிராந்தியத்துல சுத்தி நடத்து இருக்கிற போர்ல இவங்க சுப்பீரியரா இருக்கிறத வச்சுக்கிட்டு இவங்க அது ஒரு ஆர்ம்ஸ் கேட்லாக பயன்படுத்தியிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா ஆந்தனி லோவன்ஸ்டன்கிற ஒரு யூதர், ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து ரிசர்ச் பண்ணி எழுதுறாரு. இந்த பாலஸ்டீனியன் லெபார்டரின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த பாலஸ்டீனியன் லெபார்டரி புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த காசா பகுதியில மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இங்க israel அரசாங்கத்துக்கு, இந்த இனவெறி யூதவெறி அரசாங்கத்துக்கு, ஜயனிச அரசாங்கத்துக்கு அது ஒரு லேபா செயல்படுது. எதுக்கு லேப் அப்படின்னா, எந்த வெப்பனை தயார் பண்ணாலும் அங்க கொண்டு போய் அடிக்கிறது. உலகத்துல இருக்கிற ஆர்ம்ஸ் ட்ரேடர்ஸ் எல்லாத்தையும், அதாவது ஆயுதங்கள் விற்பனை பண்ற எல்லாத்தையும் என்ன சொல்றது அப்படின்னா, வாங்குற எல்லாத்தையும் என்ன சொல்றதுன்னா, பாரு இது நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன் இந்த ராக்கெட் லான்ச்சர், அடிச்சா 500 பேர் சாகுறான், அப்போ இதுதான் சிறந்த ராக்கெட் லான்ச்சர். இப்படி வந்து நம்மளுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப அப்படி பதப்பதைப்பா இருக்கும், ரொம்ப என்னடா இவ்வளோ ஒஸ்டா இருக்கீங்களா மனுஷங்க அப்படின்றோம். ஆனா அதுதான் அங்க நடக்குது அப்படின்றாங்க. ஆனா இந்த போரின் வழியே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட இந்த மதிப்பெல்லாம் கிழிஞ்சு தொங்க ஆரம்பிக்குது. ஏன்னா இது வரைக்கும் எங்களை திருப்பி தாக்கவே முடியாதுன்னு சொன்னது எல்லாமே போட்டு அடி துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லையா, அதுவே ஓடோடி வந்து trump வந்து சமாதானத்தை கொண்டு வந்த காரணம், பங்கு சந்தையில இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட விமானங்கள் இருக்கு இல்லையா, தசால்ட் ரஃபேல் விமானம், அதோட பங்கெல்லாம் சரியா ஆரம்பிச்சிருச்சு. china வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கு. அந்த சைனீஸ் கம்பெனியோட பங்கு சந்தைகள்லாம் 40%, 40%, 45% உயர்ந்துருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலக வர்த்தகத்துல வந்து யாரோட வெப்பன்ஸ் வந்து சுப்பீரியரா இருக்குன்ற மாதிரியான எஸ்டாப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து அவங்க ஆர்ம்ஸ் ட்ரேடுக்கே ரொம்ப ரொம்ப பின்னடைவானது. ஏன்னா america அப்படின்ற நாடு இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுல இருந்து வளர்ச்சினால வளரல, மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்னு வாங்க, முழுக்க முழுக்க போர்ல தான் வளர்ந்துருக்குது. வியட்நாம் போர், கல்ஃப் வார், ஈராக் படையெடுப்பு, ஆப்கானிஸ்தான் படையெடுப்புன்னு ஒவ்வொரு 10 வருஷமும் ஒரு பெரிய போருக்கு போனா மட்டும்தான் அந்த எக்கானமி சஸ்டெயின் ஆகும். ஏன்னா போருக்கான ஆயுதங்கள் தயாரிப்பது, டீசலை தயாரிப்பது, ஜீப்பை தயாரிப்பது, உபகரணங்களை தயாரிப்பது, அவங்களுக்கு உணவுப் பொருள் தயாரிப்பதுல தான் அவங்க பொருளாதாரத்தையே இயக்குறாங்க. அப்புறம் அப்படி இருக்கும்போது நீங்க வந்து மிலிட்ரி ரீதியாகவே நீங்க வந்து டொக்கு தாண்டா அப்படின்னு ஒரு 4 அடி அடிச்சா அவங்களுக்கு என்ன ஆகும்? அதனால மிலிட்ரி ரீதியாகவே போருக்கு போனா இந்த சேதாரத்தை இன்னும் ஜாஸ்தி பண்ணுவாங்க, அது அவங்களுக்கு இன்னும் அவமானமாகும். எக்கனாமிக்கலி என்ன அப்படின்னா, அமெரிக்க மக்கள் கடந்த 2 வருடமாகவே செருப்பை கொண்டு அடிச்சுக்கிட்டாங்க அந்த அரசாங்கத்தை. நீ உக்ரைனுக்கு காசு அனுப்பிக்கிட்டே இருக்க, அந்த போர் முடிகிற மாதிரி இல்லை. Israel இனாலிப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கான், அவனுக்கும் காசு அனுப்பிக்கிட்டே இருக்க, எங்களுக்கு நீ சோறு பார்ப்ப, அவங்க பேர் வச்சே சோறு வச்சாங்கிற மாதிரி எங்களுக்கு கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, பணவீக்கம் இருக்கு, அதாவது விலைவாசி எல்லாம் வேறு இருக்கு, இதுக்கெல்லாம் காசு செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா trump ஆட்சிக்கு வந்து முத முதல்ல என்ன பண்ணாருன்னா, கல்வியில் இருக்கிற நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டாரு. அப்புறம் வந்து இந்த இலவசமா சாப்பாடு போடுறது, அப்புறம் வேலை இல்லாதவர்களுக்கு வந்து உதவி செய்யறது, அந்த உதவித்தொகை இங்க உரிமை தொகை இருக்க மாதிரி அங்க சில ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு, எல்லாத்தையும் தூக்கிட்டாரு. எல்லாத்தையும் தூக்கிட்டு நீ என்ன பண்ற, நீ போருக்கு போய் எல்லா காசையும் போட்டுக்கிட்டு இருக்க. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, america போன்ற இவ்வளவு வல்லாதிக்க நாடு, அதாவது அடுத்த 18 நாடுகளை சேர்ந்தா எவ்வளவு ஆர்மி ஸ்பெண்ட் பண்றாங்களோ அதை ஒரு நாடா america ஸ்பெண்ட் பண்ணுது. யோசிச்சுக்கோங்க, 19 நாடுகள் ஸ்பெண்ட் பண்றதை ஒரே ஒரு நாடா வந்து america ஸ்பெண்ட் பண்ணுது. அப்படி இருந்தும் கூட யமன்ன்றது ஒரு குட்டி தேசம். அந்த குட்டி தேசத்துல யமன்ல ஹுத்தி ரிபல்ஸ்ன்றவங்க ஒரு குட்டி கலகக்காரர் குழு, அந்த குழுக்கிட்ட போய் அமைதி ஒப்பந்தம் போடுது, போர் நிறுத்த ஒப்பந்தம் போடுது. ஐயா உங்களால எங்களால் மல்லு கட்ட முடியல, தயவு செஞ்சு எங்களை அடிக்காதீங்க. அவன் வந்து தினாவட்டா கேட்கறான், சரி நான் உன் மேலதான் அடிக்க மாட்டேன், உன் மேல அடிக்க மாட்டேன்றதுக்காக இஸ்ரேலுக்காகலாம் அடிக்க மாட்டேன்லாம் உத்தரவாதம் தர முடியாதுன்னா பரவாயில்லையா, என் மேல அடிக்காத, அவனை அப்புறம் பார்த்துக்கோன்னு போர் நிறுத்தம் போடுது. அப்படின்னா பொருளியல் ரீதியாக அமெரிக்காவுக்கு இப்போ போருக்கு போற திறனே கிடையாது அப்படின்னு. மூணாவது பொலிட்டிக்கலி நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, putin ஆகட்டும், சைனாவாகட்டும், எல்லாருமே இப்போ ஓரளவுக்கு வந்து இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நேற்று கூட ஜின் ஜின்பிங் வந்து ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு. america வந்து என்ன வேணாலும் அழுத்தம் தரட்டும், என்ன வேணாலும் அரசியல் பண்ணிக்கிட்டோம், ஆனா ஃபோர்ஸ் வன்முறையை கையில எடுத்துச்சு அப்படின்னா அது விளைவு வேற மாதிரி இருக்கும்னு மிரட்டிட்டார். ஏன்னா ஈரான்ங்கிறது வந்து இந்த ஒட்டுமொத்த உலகத்துல 4வது ஆயில் ப்ரொடியூசர். ப்ளஸ் அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹமூர்னு சொல்லுவாங்க, ஒரு அந்த கடல்ல ஒரு வழி இருக்கு. அந்த வழியில வந்து மொத்தம் 26% ஆயில் விற்பனை அந்த வழியாக தான் போகுது. அது Iran கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. Iran எப்போ நினைச்சாலும் அதை பிளாக் பண்ணலாம். போர் வந்துச்சுன்னா அவன் பிளாக் பண்ணிட்டான் அப்படின்னா 26% ஆயில் விற்பனை உலக சந்தையில வந்து தடைப்பட்டு போயிடும். ஈரான்கிட்ட மேக்சிமம் வாங்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா china தான் வாங்குறாங்க. china, இந்தியா, அப்புறம் சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லாமே ஈரான்கிட்ட தான் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது Iran மீது போர் தொடுப்பது ஈரானின் பொருளாதாரம் பின்னடைவு ஏற்படுதுன்றது china பெரிய லாஸ். அப்போ china சும்மா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். இது இல்லாமையே வெஸ்ட் முழுக்க, மேற்கத்திய நாடுகள் முழுக்க israel உக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட பயங்கரமா உருவாயிடுச்சு. ஸ்பெயின்ல போன வாரம் 10 லட்சம் பேர் பேரணி போயிருக்காங்க. யூகேல தொடர்ந்து போராட்டங்கள் நடக்குது, பிரான்ஸ்ல போராட்டங்கள் நடக்குது. யூகேல எந்த அளவுக்கு மக்கள் போராட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க கட்சி பேதங்கள்லாம் தூக்கி போட்டாங்க. நீ எந்த கட்சியா இருந்தாலும் பொறுக்கி தாண்டா நீ, ஏன்னா israel உக்கு எல்லா கட்சியும் நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்கன்னா எல்லாத்தையும் அவங்க வந்து போட்டு மிதிக்க ஆரம்பிச்சாங்க. வேற வழி இல்லாம யூகே பாருங்க, யூகேன்ற நாடு இல்லைன்னா israelன்ற நாடு இருந்திருக்காது. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் தான் israel ஐ உருவாக்குறான். ஆனா இப்ப அந்த யூகேவே என்ன பண்ணுதுன்னா இவங்களோட வந்து போட்ட ஒப்பந்தத்தை வந்து நாங்க மறு ஆய்வு பண்றோம், பிளான் பண்ணிருக்கிற மீட்டிங்லாம் கேன்சல் பண்ணுது israel கூட. இப்போ அந்த அளவுக்கு வந்து பொலிட்டிக்கலி எதிர்ப்பு வச்சு நியூயார்க்ல வந்து ஒரு இஸ்லாமியர் மேயர் ஆக போறாரு இந்த மேயர் எலெக்ஷன்ல. அவர் தீவிர israel எதிர்ப்பாளர். அமெரிக்கால இது வரைக்கும் israel ஐ எதிர்த்த ஒரு நியூயார்க் மேயர் இருந்ததே கிடையாது. ஏன்னா நியூயார்க்ன்றது அவ்வளவு யூதர்கள் இருக்கிற இடம். இன்னும் சொல்ல போனா ஒருத்தர் மேயர் ஆனா ஃபர்ஸ்ட் எங்க போவாங்க? அந்த இடத்துல ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு சிம்பாலிக்கான ஒரு இடத்துக்கு போவாங்க. நியூயார்க்ல ஒருத்தர் மேயர் ஆனா முத முதல்ல அவர் israel உக்கு போவார். நம்ம யோசிச்சு பார்க்கவே முடியாது. இப்போ சென்னையில மேயர் ஆனா எதுக்கு சிங்கப்பூர் போகணும்? ஆனா israel உக்கு போய் வணக்கம் செலுத்திட்டு வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ட்ரெடிஷன் இருக்கிற இடத்துலயே, நியூயார்க்ன்றது வந்து அவ்வளோ முக்கியமான யூதர்களுக்கு இடமா இருக்கிற இடத்துலயே israel எதிர்ப்பாளர் ஒருத்தர் வராரு. குறிப்பாக மோடி எதிர்ப்பாளர் அவர். ஏன்னா அவர் குஜராத்தி முஸ்லீம். மோடி எதிர்ப்பாளர் அங்க வராருன்னும் போது அமெரிக்காவுக்கு பொலிட்டிக்கல் ரீதியாகவும் சரி, எக்கனாமிக்கல் ரீதியாகவும் சரி, மிலிட்டரி ரீதியாகவும் சரி, முழுக்க முழுக்க போருக்கு போறதுக்கான எந்த முகாந்திரமும் கிடையாது, எந்த வலிமையும் கிடையாது. அப்படின்னும் போது america கடைசி வரைக்கும் இந்த மாதிரி ஊழுதார் விட்டு தான் இருக்கலாம் மொழிய நிஜமா போருக்கெல்லாம் போகவே முடியாதுன்றதை நம்ம பார்க்கணும்.
khomeini வந்து இருக்கிற இடம் தெரியும், வான்வெளியை வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு trump சொன்னால் கூட, ஆனா ஏவுகணை மூலம் தான் இங்க வந்து டைரக்டா தாக்குறாங்க.
ம் ம் ம்
இப்படி ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்னு, khomeiniக்கு எதிராக, அதாவது உள்நாட்டுக்குள்ளேயே வந்து நிறைய வந்து ஒரு மதவாத அரசியல கையெழுக்காரு, இப்படியான ஒரு எதிர்ப்புகள் இருக்கு, அவரை வந்து நாட்டு மக்கள் வெறுக்கிறாங்க, இப்படியான ஒரு தகவல் வருது.
ம் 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 இவங்க இந்த மாதிரி செய்தியை யாருக்கெல்லாம் பரப்பியிருக்காங்கன்னு நீங்க பாருங்க. ஃபிடல் காஸ்ட்ரோ, நெல்சன் மண்டேலா எல்லாத்துக்குமே வந்து அவர் உள்நாட்டில் இதை பண்ணியிருக்காரு, அதை பண்ணியிருக்காரு.
பல பெண்களை வச்சிருக்காரு, இந்த மாதிரி பல வதந்தி, அதாவது வதந்தி அதுல ஏதாவது உண்மை கூட இருக்கலாம். ஆனா உள்நாட்டு பிரச்சனையை உள்நாட்டு மக்கள் தீர்த்துக்குவாங்க, நீ யார் வந்து தீர்த்து வைக்க? நான் இப்பதான் சொல்றேன், மோடியை நாங்க ஜெயிச்ச ஆட்சியை கொளுத்து தூக்கி போடுவோம். நீ உள்ள வந்துட்டு ஆட்சியை கொளுத்துனா நீ வந்து எங்களுக்கு சாதகமா ஆட்சி அமைக்க மாட்ட, நீ உனக்கு ஒரு பொம்மை அரசாங்கத்தை உருவாக்கிடுவ, கரெக்டா? அதே போலதான் ஈரானுக்குள்ள 1008 பிரச்சனை இருக்குங்க. எந்த நாட்டுலதான் வந்து மக்கள் எதிர்ப்பு எல்லாமே இல்லாம இருக்கு. பிரச்சனை என்னன்னா ஈரான்ற நாடு இறையாண்மையோட இருக்கும். அவங்க முடிவு அங்க அவங்க மக்கள் அவங்கள முடிவு பண்ணிக்கணும், ஆச்சுங்களா? மதவாத அரசியல் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் பேச ஏதாவது அருகதை இருக்கா அமெரிக்காவுக்கு? முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்புல ஊறி போன நாடு. கடைசி அதுவும் 9/11க்கு அப்புறம் இஸ்லாமியர்கள் அவ்வளோ ஓடுது, கருப்பினத்தவர்கள் அவ்வளோ ஓடுது. அதாவது பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லை ஈரான்ல அப்படின்லாம் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கால எவ்வளவு மோசமாக பெண்களை நடத்துறாங்க, அவங்க எவ்வளவு மோசமாக பெண்களை சித்தரிக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அங்க வந்து ஹிலரி கிளின்டன் எலெக்ஷன் நின்னும் போதும் சரி, கமலா ஹாரிஸ் எலெக்ஷன் நின்னும் போதும் சரி, பெண்களுக்கு எதிரான பிரச்சனை எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறது வந்து அமெரிக்கர்கள் பார்த்துட்டு தான் வராங்க. எல்லாருமே உலகம் முழுக்க பார்த்துட்டு தான் வராங்க. இவங்க வந்து திருப்பி திருப்பி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி கம்யூனிஸ்டத்தை பத்தி வெறுப்பு பிரச்சாரம் எப்படி பண்றாங்கன்னா, 1950கள் 60கள்ல கம்யூனிஸ்டுகள் பால் புதுமையினர், அவங்களோட பழக விட்டீங்க அப்படின்னா உங்க பிள்ளைகளை வந்து பால் புதுமையினராக மாத்திடுவாங்க, அதனால வந்து கம்யூனிஸ்டுகள் எங்க வந்தாலும் எங்களுக்கு தகவல் கொடுங்க அப்படின்னு பரப்புனாங்க. யாரு? FBI, CIA எல்லாம் அப்ப பரப்புச்சு. இன்னைக்கு 70 வருஷம் கழிச்சு பிரச்சாரம் எப்படி இருக்குன்னா, china வை ஆதரிக்கக்கூடாது, ஏன்னா அது பால் புதுமையினர் உரிமையை உறுதி செய்ய மாட்டேங்குது. அப்ப உனக்கு கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு தான் பிரதானம். காலத்துக்கு தகுந்த மாதிரி எந்த எதிர்ப்பு மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகுமோ அந்த எதிர்ப்பை கையில் எடுத்துக்கிற. ஏன்னா 1956ல ஹோமோபோபிக்கா இருக்கிறதா நாம், இப்ப கே ரைட்ஸை கொடுக்கறதா நாம் அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறது. அதே போலதான் Iran கிட்டையும் ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரியான வெறுப்பை கக்கிட்டு இருந்தாங்க. அவன் அமெரிக்காக்காரனை கொல்ல வரான், அவனுக்கும் அமெரிக்கா சிட்டிசனுக்கும் ஒத்தே வராது, அவன் பாருங்க டெமோக்ரஸி கூட செட்டே ஆக மாட்டான், ஏன்னா அவன் காட்டு மிராண்டியா இருக்கான் அப்படிங்கிற வாதங்கள்லாம் எடுத்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி வாதங்கள்லாம் எடுத்தா நீ ஒரு இனவெறி பிடிச்சவன், இன்னொரு இனத்தை பத்தி எப்படா காட்டு மிராண்டி மாதிரி இருக்கான், இன்னொரு இனத்தை பத்தி எப்படா ஜனநாயகத்துக்கு செட்டே ஆக மாட்டான், நம்ம தான் அவனை ஆட்சி பண்ணணும்னு சொல்லுவ. சொன்னாலே தெரிஞ்சு போயிடும் நீ வந்து ஒரு காலனிய மனநிலையில இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப இப்ப புதுசா ஒரு உருட்டு உருட்டுறது, அவன் மதவாத அரசியலை கையில் எடுக்கிறான், அவன் ஜனநாயக அரசியலை கையில் எடுக்கல அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த இந்த விமர்சனத்துல அந்த மக்களே சில விமர்சனங்கள்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் அந்த நாட்டுக்குள்ள தீர்த்துக்குவாங்க. நீ வந்து தீக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது.
தீக்கிறதை தாண்டி உனக்கு அது அந்த நாட்டை தாக்குறதுக்கான எந்த உரிமையும் தரது கிடையாது. அவன் இதுல இருக்கான் அப்படின்னா அவன் மேல குண்டு போடலாம் அப்படின்னா, இப்ப நீ வந்து உன் நாட்டுல கருப்பினத்தவரை ட்ரீட் பண்றதுக்கு நாங்களாம் வந்து போர் புரியலாமா? நாங்களாம் வந்து அணுகுண்டு போடலாமா அமெரிக்கா? என்ன நியாயம் இது? இதெல்லாம் வந்து செய்தியா வாசிக்கும் போது அவங்க வந்து பிபிசி ஆகட்டும், கார்டியன் ஆகட்டும், நியூயார்க் டைம்ஸ் ஆகட்டும், நம்மளுக்கு பயங்கர அறிவார்ந்த விளக்கத்தோட அப்படி பேக்கேஜ் பண்ணி தராங்க. பிரிச்சுட்டு என்ன சொல்ல வரான்னு ஒத்த வரையில எழுதி பார்த்தீங்கன்னா உலகத்திலே பெரிய அபத்தமான விஷயத்தை america பேசிக்கிட்டு இருப்போம். அதுதான் நம்ம பார்க்குறோம். வாஷிங்டன் போஸ்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட ஓனர் யாரு? அமேசான் ஓனர் ஜெஃப் பெசோஸ். மாதிரி இந்த ஊடகங்கள் எல்லாமே பெருநிறுவனங்கள். இன்னைக்கு பார்க்குறோம்ல, என்டிடிவி யாருது? அதானிது. இன்னொரு சேனல் பெரிய சேனல் யாருது? அம்பானிது. அந்த மாதிரி எல்லா பெருநிறுவனங்கள் தான் வந்து சேனல்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் நிர்வகிக்கிறாங்க. அவங்கெல்லாம் பெருமுதலாளிகள் யாருக்கு சாதகமா இருப்பாங்க? அவன் ஈரானுக்கா சாதகமா இருப்பான்? ஆப்வியஸ்லி அமெரிக்காவுக்கு தான் சாதகமா இருப்பான். அதுதான் நம்ம பார்க்குறோம்.
அந்த காசாவில் ஒரு சின்ன பையன் கூட அந்த வீடியோ ரொம்ப வைரலாக போச்சு. என்ன அப்படின்னா, போர் நிறுத்துங்க, எங்களை வந்து சாப்பிட கூட சாப்பாடு இல்லை அப்படின்னு மண்ணை சாப்பிட்டுட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல. தொடர்ந்து இந்த தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. இது அடுத்த நிலையா இந்த Israel Iran போர் அப்படிங்கிறது எந்த நிலைக்கு போகும்?
முதல்ல குழந்தைங்களை கொல்றதை நிறுத்தணும். அவங்களுக்கான சாப்பாடு, ஏன்னா 70,000 குழந்தைகள் வந்து அடுத்த ஒரு வாரத்துல 2 வாரத்துலயும் மரணிக்கிற அபாயம் இருக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னா. ஒரு சின்ன பையன் மண் எடுத்து தின்னு கேட்கறாங்க. இதை விட என்னங்க, நம்ம வந்து ஈழத்துல என்ன இருக்குன்னு பார்த்துருக்கோம். இது எந்த கட்டத்துக்கு இதை நகர்த்தணும் அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் போராட்டங்களால தான், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெஸ்ட் ஃபுல்லா மக்கள் போராட்டங்களால தான் அந்த அரசுகள் வந்து israel ஆதரவு வந்து பின்வாங்கியிருக்கு. இல்லைன்னா கண்ணை மூடிட்டு israel ஆதரச்சிருந்தாங்க. அதே போல மக்கள் போராட்டங்கள் தொடரணும் இந்த போருக்கு முடிவு கொண்டு வருது. ஏன்னா போர் ரெண்டு விதமும் முடிவு வரும். ஒன்று, மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் israel அமெரிக்காவுக்கு ஆதரவாக வரும். இல்லைன்னா Iran ஜெயிச்சு, Iran போர்ல ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து வெறும் இராணுவத்துல ஜெயிக்கிறது கிடையாது. இராணுவத்துல ஜெயிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இவங்க வந்து ஒரு 5000 பேர் இழக்கிறாங்க, israel வந்து ஒரு 200 பேர் 300 பேர் தான் இழக்கிறாங்கன்னா கூட அது ஈரானுக்கு வெற்றியாக இருக்கலாம். எப்போ வெற்றியாக இருக்கலாம்னா, நெத்தன்யாகுவோட உண்மை முகம் தெரிஞ்சு அந்த மக்களே நெத்தன்யாகுவுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து அவர் 2026 எலெக்ஷன்ல தோத்தாருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய வெற்றி. உலகத்துக்கே நெத்தன்யாகு எலெக்ஷன்ல தோத்தானா உலகத்துக்கே பெரிய வெற்றி. இன்னும் இப்பயே கூட நெத்தன்யாகு ஆட்சியை கொளுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அதை விட பெரிய வெற்றி. இதெல்லாம் இல்லாம கூட israel வந்து அப்பர் ஹேண்ட்ல இல்லாம லோயர் ஹேண்ட்ல இருந்து ஒரு சமாதான ஒப்பந்தத்துக்கு trump வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய வெற்றி. அது காலத்துக்கும் நின்று பேசும். டேய் இவன் வந்து Iran போய் பெரிய சவடால் விட்டாண்டா, கடைசியில மண்டியை போட்டாண்டா அப்படின்னு வந்து ஒரு பல பத்தாண்டுகளுக்கு பேசும். அப்ப இப்படிதான் போர் போய் நிற்குமா அப்படிங்கிறதுக்கான வலு வந்து மக்கள், உலகளாவிய மக்கள் அரசியல்ல தான் இருக்குது. அது அப்புறம் பிற நாடுகள் china, russia சப்போர்ட்ல தான் இருக்குது. இல்லை அப்படின்னா Iran ஐ தொடர்ந்து தாக்கி அவங்களுக்கு பொருளியல் தடைகள் போட்டு அவங்கள கழுத்தை நெரிச்சு நிர்பந்தமாக அவங்கள ஒரு அமைதி ஒப்பந்தம் போட வச்சாங்க அப்படின்னா அது உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்குமே பின்னடைவு தான். ஏன்னா இது வந்து Iran ற நாட்டை பத்தி கிடையாது. ஒவ்வொரு தனி மனிதரும் அவரோட இறையாண்மையை பொறுத்தது. நான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறேன், ஏன் விருப்பத்துக்கு தேர்ந்தெடுக்கிறேன், அந்த அரசாங்கம் தான் நிர்வகிக்கணும். நான் ஓட்டு போடாம, நான் பார்க்காம, நான் பழகாம, என் ஊரை சேர்ந்தவனா இல்லாம இன்னொருத்த வந்து என்னை நிர்வகிக்கக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படை அறம் இருக்கு இல்லையா? உலக அறம். இந்த 21ஆம் நூற்றாண்டுல ஜனநாயகத்தை நோக்கி நம்ம பயணிக்கிற அறம் அதுதான். அந்த அறத்தை சீர்குலைக்கிறதாக இருக்கும் america Israel ஓட டேர்ம்ஸ்ல போர் நிறுத்துச்சுன்னா. அப்ப அதற்காக எல்லா பகுதி மக்களும் போராடணும், எல்லா பகுதி மக்களும் அவங்கவுங்க அரசாங்கத்துக்கு அழுத்தம் தரணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பின்வாங்கியிருக்கலாம், பல அரசுகள் வந்து ஓப்பனா Israel உக்கு சப்போர்ட் பண்றதை பின்வாங்கிருக்கலாம். அவங்க எல்லாத்தையும் எதிர்ப்பு நிலைக்கு தள்ளணும். ஒரு தீவிர ஆதரவுல இருந்து, மிதவாத ஆதரவுல இருந்து இப்போ வந்து நியூட்ரல் மாதிரி இருக்கிற காட்டிக்கிற ஸ்டான்ஸுக்கு தள்ளிட்டாங்க இல்லையா? இன்னும் தீவிர எதிர்ப்பு நிலையில தள்ளனா Israel ஐ வந்து கார்னர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கணும்.
இந்த trump மிரட்டல் எடுத்தப்ப கூட khomeini சொல்லியிருந்தாரு, அதாவது ஏன் உயிர் போறதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அதாவது israel நிறுத்தினா கூட நான் இதுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணாம விட மாட்டேன் இப்படிங்கிற மாதிரிதான் khomeiniயோட செயல்பாடுகள் பார்க்க முடிஞ்சது.
ம் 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 ம்
அதாவது இந்த போர் வந்து சாமான் வந்தா கூட நான் இதை பிளான் பண்ண செய்யாம விட மாட்டேன் அப்படி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ம் ம்
இது அடுத்த கட்ட நிலைக்கு சாத்தியம் ஆகுமா?
இல்ல, இது என்ன அப்படின்னா 1979க்கு பிறகுல இருந்து Iran ல ஒருத்தர் தலைவராக உருவாக்குறாருன்னா அவர் ஒரு தயார் நிலையோட தான் வர்றாரு. என்னைய போட்டு தள்ளுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது, அதனால நான் அதுக்கு தயாராக தான் வரேன்றதை தான் வராங்க. அதனால இந்த கொலை மிரட்டெல்லாம் அவங்க ஒன்றும் பண்றதுனால தான் அப்படி அப்படி பேசுறாரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, தொடர்ந்து 30 வருஷங்களாக நீ பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்க. உன்னோட பொய் பிரச்சாரத்தினால ஒரு தேசம் பாருங்க, இப்போ இந்தியா வந்து இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சிக்கு இந்த நாட்டை ஃபுல்லாக திறந்து விட்டு எங்கே வேணாலும் எந்த ஆஃபீஸ் வேணாலும் வந்து சோதனை பண்ணுப்பான்னு சொன்னா நம்மளாம் கொந்தளிச்சிருவோம். ஏண்டா நீ ஒரு சுதந்திர நாடுன்னு சொன்னா நீ என்னடா மற்றவனுக்கு வந்து கதவை திறந்து விட்டுருக்க? வடிவேல் காமெடியிலே சொல்லுவாரு, நீ பெரிய உலகத்துக்கு ரவுடியா இருக்கன்ற அப்படின்னால நீ ஒரு ரோட்ல போறவங்களாம் நிறுத்தி நீ யாரு, உன் வீடு என்ன, உன் வீட்டுக்குள்ள கூட்டு போய் உன் ஜாமான் சட்டை என்னன்னு கேட்கறலாம் எந்த விதத்துல நியாயம் கேட்பார் இல்லையா? அந்த மாதிரி 20 தடவை இன்ஸ்பெக்ஷன் போட்டுருக்கு Iran. தன் இறையாண்மைக்கு தீங்கு விளைவிக்கும், தரம் தாழ்ந்து செல்லும், ஏன்னா மக்கள் நலனுக்காக, இல்லைன்னா நீ சும்மா பொருளியல் தடை போட்டுக்கிட்டே இருக்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னால தான் கதவை திறந்து விட்டு 20 தடவை நிரூபிச்சிருக்கு என்கிட்ட நியூக்ளியர் வெப்பன் இல்லைன்னு. இவன் israel திருட்டு போய 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை அணுகுண்டு பொருத்தி ஏவுகணைகளை வச்சிருக்கான். ஒரு தடவை கூட இன்ஸ்பெக்ஷன் விட்டதில்ல. இவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கு. கடந்த 20 வருஷத்துல 25க்கு மேல சயின்டிஸ்டை கார்ல போயிட்டு இருக்கும்போது சுட்டுக் கொல்றது, பாம்பு வச்சு கொல்றது, விஷம் வச்சு கொல்றது, israel வந்து தொடர்ந்து ஈரானியன் சயின்டிஸ்டை கொன்னுகிட்டே இருக்கு. இத்தனையும் பொறுத்துக்குச்சு Iran. இப்ப நீ வந்து நக்கலாக வந்து ப்ரொவகேஷனே எல்லாம் வந்து குண்டு போடுற, குண்டு போட்டு டவுலத்தை அவரை பேசிட்டு இருக்கிற, போட்டு தள்ளிடுவோம் உங்க தலைவரை போட்டு தள்ளிடுவோம். அப்போ பாடம் கற்பிக்கணுமா இல்லையா? இதுக்கும் மேல khomeini வந்து திருப்பி அடிக்கல, பாடம் கற்பிக்கலன்னா என்ன ஆயிரும்? தொடர்ந்து அந்த மக்களை தாக்குறது இதுவே ஒரு சாக்காயிரும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். அப்ப khomeini சொல்றது கரெக்ட் தான், அதான் சொல்றேன், அந்த நிலைப்பாடுலாம் இருக்கணும். ஆனா சரிப்பா போதுப்பா அவன் israel படுத்துட்டான்ப்பா அப்படின்ற இடத்துல மற்ற நாடுகள்லாம் வலியுறுத்தி அமைதி கொண்டு வரணும் இல்லையா? khomeini வந்து அமைதியா இருப்பாரு, இல்ல அவர் வந்து இல்லைங்க israel எவ்வளவு தாக்குறாங்களோ அவ்வளோட தாக்கிட்டு நாங்க நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறது நம்ம வந்து அவர் மேல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நியாயமே இல்லாத ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்கறோம்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.